வணக்கம். இன்னைக்கு விருச்சிக ராசி மாசி மாத பலன் வந்து பார்க்கும்போது மாசி மாத பலன் அப்படிங்கும்போது வந்து சம்பள உயர்வும் பதவி உயர்வும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கிரக நிலைகள் வந்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, புதன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், சூரியன், ப பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அடுத்து சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், விரயஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வந்து இருக்குது. இந்த கிரக மாற்றம் வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறார். அடுத்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறார். அப்போ பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சுந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருணஸ்தானத்துக்கு மாறுகிறார். அப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று செவ்வாய் பகவான் கலத்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுகிறார். இதனால் பார்த்தோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் உள்ள நல்லது கெட்டதை ஆராய்ந்து செயல்படும் விருச்சிக ராசியினரை நீங்கள் கொடுத்த வேலையை கச்சிதமாக முடிப்பதில் வல்லவர்கள். இந்த மாதம் எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன் வந்து கிடைக்கும். பணவரத்து வந்து அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு ஈடுபாடு வந்து அதிகரிக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சியில சாதகமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து தொழில் வியாபாரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இருந்த இடையூறுகள் வந்து நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். எதிர்பாராத நிதி உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன் வந்து காண்பாங்க. புதிய வேலைகள் பற்றிய சிந்தனைகள் வந்து அதிகரிக்கும். சம்பள உயர்வு வந்து பதவி உயர்வு வந்து கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊடல்கள் நீங்கும். நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருது கேளிக்கை நிகழ்ச்சிகளை குடும்பத்துடன் கலந்து கொள்வீர்கள். அடுத்து பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்ட பெறுவீங்கள். பணவரத்தும் திருப்தி தரும். அடுத்து கலைத்துறையினருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரத்தை வந்து அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்கள்ல நாட்டம் வந்து அதிகரிக்கும். அடுத்து சூரியனுடன் ராசாதி ராசியதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால் அனைவருடனும் அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்து அரசியல் துறையினருக்குன்னு பார்க்கும்போது பூர்வீக சொத்துகள் மூலம் வர வேண்டிய லாபம் வந்து தாமதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக வந்து முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியிருக்கும். அடுத்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை கூட தரலாம். அடுத்தது மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கல்வியில் முன்னேற்றம் காண எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனைகள்லாம் மேலோங்கும். அடுத்து விசாகம் நாலாம் பாதம் பார்க்கும்போது இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் வந்து அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அடுத்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எடுத்த வேலை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வராமல் இருக்க மனம் விட்டு பேசுவது நல்லது. அடுத்து கேட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்க்கும்போது இந்த மாதம் எதிலும் திருப்தி இல்லாதது போல் தோன்றும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டி இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. வீண் செலவுகள் உண்டாகலாம். மற்றவர்களால் மன கஷ்டமும் ஏற்படும். அடுத்து பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வள்ளி தேவசேனா சமேதராக உள்ள முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் வந்து இன்பம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிறு, செவ்வாய், வியாழன். அடுத்து அதிர்ஷ்ட சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூணு நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.